ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா எண்ணெய் கத்திரிக்காய் கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிட்லாம். ரெண்டு நாள் வரைக்கும் கெட்டே போகாதுங்க. இது ஈஸியாக பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ எதுனாலும் ஊற்றிக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். போட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆறு கத்திரிக்காயை வந்து பின்னாடை வந்து கட் பண்ணணும். பின்னாடி மட்டும் கட் பண்ணணும், ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது. அதை கட் பண்ணி ஒரு நாலு கத்திரிக்காய் உள்ளே போட்டாச்சு. ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வெந்துட்டுருக்கட்டும். அது வரைக்கும் நம்ம தேவையானதை அரைச்சி எடுத்துக்கிறோம். ஒரு ஜாரில் ரெண்டு பெரிய பல்லாரியை நறுக்கி போட்டிருக்கேன். அப்புறம் ரெண்டு தக்காளி வந்து எலுமிச்சை அளவு புளியை கரைச்ச தண்ணி இருக்குது, ஒரு அரை டம்ளர் வரும். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு லைட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் இது கூடயே நம்ம வந்து நாலு ஸ்பூன் வந்து தேங்காய், துருவின தேங்காய் எடுத்திருக்கோம். அதையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. தேவையான இந்த எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிறதுக்கு தேவையான விழுது ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு கடாயை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு, உளுந்து, வெந்தயம் போட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ரெட் சில்லி போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பத்து சின்ன வெங்காயம், பத்து வெள்ளைப்பூடையும் போட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வந்ததும் நம்ம ஆல்ரெடி மூடி போட்டு வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கத்திரிக்காய். பாருங்கள், இந்த கலரில் கத்திரிக்காய் வந்துடுச்சு. அதோடையே அந்த எண்ணெயோடையே ஊற்றுனீங்கன்னா, ஏன்னா எண்ணெய் கத்திரிக்காய் தான், அப்படி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு லைட்டாக வதக்கிட்டு இதுக்குள்ளே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்துருக்கீங்களா, அந்த விழுதை ஊற்றிடுங்க கிரேவியை. அவ்வளோதான். கிண்டும் போது பார்த்து கிண்டணும், ஏன்னா ஆல்ரெடி வந்து கத்திரிக்காய் வந்திருக்கும். பாருங்கள், சூப்பராக ஆயிடுச்சு. இதை ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருங்க. மூடி இருந்ததுக்கப்புறம் ஒரு எடுத்து மூடி எடுத்து எடுத்து அப்பப்போ கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் வேகணும்னு அவசியம் இல்லை, ஆனால் அந்த கிரேவி வந்து நல்லா வெந்து போயிடும். பார்த்திங்கன்னா கடைசி நல்லா வெந்துருச்சுங்க. கடைசியாக இறக்கும்போது லைட்டாக ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டு இறக்குனிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்து கூட, அப்புறம் வந்து பிரியாணி கூட எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப இஷ்டமாக இருக்குங்க. இந்த டிஷ்ஷை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.